எல்லோருக்குமே இனிய வணக்கம். நான் இப்போ தமிழ் கடைக்கு போய் கொண்டிருக்கிறேன். சாரி, நான் தமிழ் கடை தான், இந்தியன் கடைக்கு. சரியான குளிர் அடிக்குது. தொப்பியம் எடுத்துட்டு வேற மறந்துட்டேன். நீங்கள் பாருங்க, காடு நல்லா பச்சையாக இருந்த இடங்கள் எல்லாம் செடிகள் தான் இருக்குது மரத்தில். அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மழை பெய்யுது, இப்போ தான் மழை தூரி விட்டுருக்குது. குளிர் தான் ஓவராக இருக்குது. இங்கால யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்குது. அந்த பிள்ளைகள் யூனிவர்சிட்டி கிளாஸ் முடிச்சு வந்து நிற்கினோம் ட்ராமுக்கு. இன்னும் கொஞ்சம் லேட்டாக இனிமேல் அதிகமான ஆட்கள் இதில் நிற்பினோம். ட்ராம் ஒன்று வருகுது அங்கே இருந்து. பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். நான் இப்போ நடந்து தான் போய் கொண்டிருக்கிறேன் கடைக்கு. கொஞ்சம் தூரம் போகணும் நடந்து. இப்போ கோப்புக்கும் போகணும், கேக்குக்கு சில பொருட்கள் வாங்கணும், அதோட மரக்கறிகளும் வாங்கணும். அங்கே போயிட்டு பார்க்கலாம். இதில் ஒரு உணவகம் ஒன்று இருக்குது பாருங்க. அந்த கிட்ட போய் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த லைட் எல்லாம் போட்டிருக்கணும் கிறிஸ்மஸுக்கு. இது அங்கே சைனீஸ் உணவகம் தான். அப்படியே ஒரு மில்ஸ் புக்கை சுற்றி பாருங்க. நான் இப்படியே நேராக தான் போகிறேன். அது பஸ் போட்டாங்கால பாருங்க, கிறிஸ்மஸுக்கு எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன், அழகாவே இருக்கு பார்க்கவே. இது முதல்ல பீஸா கடையாக இருந்தது, இப்போதான் இது மாற்றிட்டாங்க. நைட் டைம் பார்க்க, இருட்டுக்குள்ளே பார்க்க இன்னுமே நல்லா அழகாக இருக்கும் லைட் அப்படி. இப்போ எப்படியோ போவோம் நாங்கள். அவ ரெண்டு பேரும் நித்திரை சுடர்குட்டி வலிக்கிடும் போது நித்திரையா போயிட்டா. அப்போ அவாவை நித்திரையாகிட்டு அப்பாவையும் சுடர்க்குட்டியோட விட்டுட்டு வந்தாச்சு. எலும்பினா கூட்டி கொண்டு வாங்கன்னு நான். ஆனால் பயங்கரமாக குளிர் அடிக்குது. கால் பண்ணி சொல்லணும் வர வேணாமன்ட்டு. முன்னுக்கெல்லாம் அப்படி புகாராக இருக்குது. இந்த டைமு 4 மணிக்கு பயங்கர பனி புகாராக இருக்குது. காலையிலையும் அப்படித்தான் இருந்தது 11 மணி மட்டும். இப்போ முன்னுக்கு பார்க்கலாம் பாருங்க எப்படி இருக்குண்டு. பாருங்க எப்படி புகார், அந்த தூரம் பாருங்க எப்படி இருக்குண்டு.
புகை மாதிரி இருக்கு. நின்று காட்டுன்னு பார்த்துக்கோ. ஃபுல்லாகவே புகையாக இருக்குது. வாயால் புகை போகுது. இது ஒரு பெட்ரோல் சைட். இது ஒரு பெட்ரோல் சைட். நெருப்பாக இருக்குது, குளிர். எப்படி புகை போகுது பாருங்க. இந்த இடத்த பாருங்க. இந்த இடத்துல அந்த மேலே அந்த கல்லுகள் தூக்கி வேலை செய்வினம். அந்த டவர் தெரியுதுல ஒழுங்கா பாருங்க. இப்படி புகாரா தெரியுது டவர். ஊரா இருக்குது இடத்த குளிர்.
இப்படியோ நேராக போகணும் கொஞ்சம் தூரம் கடைக்கு.
ஏன் வந்த நான்ன்ற அளவுக்கு இருக்கு குளிர். இங்க கையை பாருங்க, சுருங்கி போயிடுச்சு கையெல்லாம். அப்படி இருக்கு ஏன் வந்தேன்ற அளவுக்கு. தூரம் இருந்து காட்டினேன் பாருங்க, அதான் இந்த டவர். டவர் இல்லை, அந்த வேலை செய்வாங்க, அது அவங்க புகாராகவே இருக்குது. அப்படியோ வீட்டை இருந்து பார்க்கும்போது நல்ல வெதராக இருந்துச்சு. வெளியே வந்து பார்க்கத்தான் தெரியுது குளிர் அப்படின்னு சொல்லி. என்ன செய்யறது, மரக்கறிகள் வாங்க வேணும் தானே, அதான வந்தாச்சு. இதில் ஒரு தோட்டம் இருக்கு, இதில் ஒரு தோட்டம் இருக்கு பாருங்க. குளிரோட எல்லாமே போயிடுச்சு தோட்டம். இந்த கடைக்கு வந்துட்டோம்.
என்ன மரக்கறிகள் இருக்கோ தெரியல, பார்ப்போம். இந்த கடை முதல்ல வேறு இடத்துல இருந்தது, இப்போதான் இங்கே வந்திருக்குது. முதல்ல சேபாக்கில் இருந்த கடை தான் இது, இப்போ இங்கே வந்திருக்குது. ஒன்றுமே நல்லதா இல்லை, இல்லை அந்த ரெண்டு பக்கத்தாலையும் சாடியா ஒரு மாதிரி இருக்கு பார்க்க.
ஓ ஓ
பறந்து போச்சு.
நல்ல பெரிய பெரிய கொய்யாக்காய் எல்லாம் இருக்குது. பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. ஒரு சின்ன ஒன்று எடுத்துட்டு போவோம்னு பார்க்குறேன். ஒரு கொய்யாக்காய் எடுக்கிறதுக்கு அரை மணித்தியாலம் மட்டும் யோசிக்கிறீங்களா? என்ன செய்ய, நல்லதாக பார்த்து எடுப்போம்னு இருக்கிறேன். ஒன்று எடுத்தாச்சு செலக்ட் பண்ணி. இப்போ உள்ளுக்கு போவோம். அந்த தேங்காய் இருக்கு பாருங்க, முடியோடையும் இருக்கு, முடி இல்லாமலும் இருக்குது. எங்கட கறி என்ன கறி பனிஸ் இல்லை, கொம்பு பனிஸ், கொம்பு பனிஸ். மற்றது இந்த ரெண்டு பனிஸும் இருக்குது. சுள்ளங்கா பனிஸ் ரெண்டுமே. கறி பனிஸ் இல்லை, க்ரீம் பனிஸ். கொம்பு பனிஸ் க்ரீம் வர்றையில் மற்ற ரெண்டு பனிஸும் இருக்குது. தேங்காய் ஒன்று ஒரு ஃப்ராங்க் 20 அப்புறம் என்னமோ போட்டிருந்தது. ரெண்டு தேங்காய் எடுத்தாச்சு. அதுவும் சிலது நல்லமா இல்லை, டவுட்டில் தான் எடுத்துட்டு வந்தேன் வீட்டு. ஆனால் ரெண்டுமே நல்ல தேங்காயாக தான் இருந்தது. இந்த கொஞ்சம் ஆக்கள்லாம் இருந்துச்சு. எல்லா தமிழ் ஆக்கள் மற்றது வேறு நாட்டுக்காரெல்லாம் நிற்கணும். முதல்ல அந்த பேரிச்சம்பழம் தான் எடுக்கணுமெண்டு வந்ததே கடைக்கு. இது 9.90 போட்டிருக்கணும். இது 800 கிராம் என்னமோ, 9.90. கீழே கொஞ்சம் சின்ன இருக்குது. அடுத்த இதில் 800 கிராம் தான் போட்டிருக்குது. நான் எப்பயும் இது வாங்குவேன், நல்ல பேரிச்சம்பழம் இதுதான் வாங்குறேன் நான் அதிகம். இது 1 கிலோவாக இருக்கணும். அப்போ இதே எடுத்தாச்சு. அடுத்தது என்ன வாங்கணுமெண்டு ஒன்றோட்டா பார்க்கும்போது தான் என்ன வாங்கணுமென்னு ஞாபகம் வரும். இப்போ இங்காலெல்லாம் ஜாம்கள் இருக்குது. ஜாம் மற்றது சோஸ் அதுகள் எல்லாம் இந்த சைடில் இருக்குது. இதில் ஒரு கெச்சப் எடுத்துட்டேன் நான். இது கெச்சப் மற்ற கடைகளில் விலை கூட. இதே கெச்சப் தான், இதே பிராண்ட் தான், மற்ற கடைகளில் விலை கூட. அப்போ இதில் ஒன்று எடுத்தாச்சு. மேலே பாருங்க நிடோ, இது தேங்காய் பவுடர். அப்படியோ சுடுதண்ணியில் கரைச்சிட்டும் கரைக்கி விடலாம், அப்படியேவும் போடலாம். மற்றது இங்கே தேங்காய் பால்கள் எல்லாமே இருக்குது. இதில் சம்பல் அதுகளும் இருக்குது கீழே. இதுவும் நல்ல தேங்காய் பால் தான். இங்கெல்லாம் சம்பல் சோஸ், அந்த சோயா சோஸ் அந்த இதுகள் எல்லாம் இந்த சைடில் இருக்குது.
எப்படியோ கடைக்கு வந்தால் கடையை ஒரு ரவுண்ட் அடிச்சிடுவோம் பார்த்து கொண்டு, என்ன வாங்கணும் என்ன வாங்கணுமெண்டு. கீழே அந்த நூடுல்ஸ் அதுகள் இருக்குது, குட்டி குட்டி பேக்கெட். இங்கால அரிசி ஃபுல்லாகவே அரிசி, நம்மட சிகப்பரிசி, குத்தரிசி, சம்பா, பாஸ்மதி எல்லாமே இருக்குது இதில். இது பாருங்க, இறாலில் என்னமோ சோஸ் செஞ்சிருக்கணும், தெரியலை, ஒரு நாளும் பாவிச்சது இல்லைன்னா அதிகம் சோஸ்கள் எடுக்கிறது இல்லை. இது ஒன்று அடுத்தாச்சு மில்க் மைட். இதை பாருங்க, தேன், அந்த ஒரிஜினல் தேன் இது அப்படித்தான் போட்டிருக்கணும். முன்னுக்கு தேநீரோட அந்த பின்னுக்கு அந்த சக்கையா வெறும் தேனிൻ്റെ அதோடையே அப்படியே போட்டிருக்கணும். வளர்ப்பு தேனியா இருக்குமோ தெரியலை என்னண்டு. இது ஜாம், அதுக்கள் மிக்ஸ் ஃப்ரூட் ஜாம். இப்படியோ நேராக பார்த்துட்டு அங்கே போவோம் மற்ற பக்கம் என்ன எடுக்கணும்னு சொல்லி. இங்கால மீன்கள் அதுகள் இருக்குது, டீப் ஃப்ரிட்ஜ் மீன், மற்றது ரோல், சமபோசி, சம்சா எல்லாமே இதில் இருக்குது. அப்படி நான் வாங்கிட்டு பொரிக்கிறேன்னா பொரிக்கலாம். அதை விட வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லா. இறாலும் இருக்குது. இது என்ன மீன் தெரியல, இருக்குது இதுகளில். மற்ற நெத்தலி இருக்குது. நெத்தலி ஒரு பேக்கெட் எடுத்தேன்னா 6.50 என்னமோ போட்டிக்கணும். வெயிட்டை கவனிக்கல எவ்வளோன்னு சொல்லி. இங்கால பாருங்க, கடலைகள், பயர்கள், டின் ஃபிஷ், அரிசி மா அதுகள் எல்லாம் இருக்குது. ஒரு டின் ஃபிஷ்ஷும் எடுத்தேன் நான். அடுத்தது ரவை, ஒரு பேக்கெட் ரவையும் எடுத்தது. இது 1 கிலோ 3.90 போட்டிருக்கணும். வறுக்காத ரவை. இதை பார்க்கும்போது தான் என்ன தேவைன்னு சொல்லி பார்த்து பார்த்து எடுக்கிறது. அது வறுத்த ரவை, இது வறுக்காத ரவை. இங்கால எல்லாம் மசாலா அதுகள், பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா அதுகள் எல்லாமே போட்டிருக்குது. அடுத்தது நல்லெண்ணெய் எடுக்கணும் மறந்துடாம, அதையும் பார்த்து எடுப்போம் அங்கே இருக்குண்டு. நல்லெண்ணெய் கண்டுபிடிச்சாச்சு. இதயம் நல்லெண்ணெய். இதில் சின்ன போத்தலும் இருக்குது, அரை லிட்டர், 1 லிட்டர். அங்கால வேறு வேறு எல்லாம் இருக்குது நல்லெண்ணெய்கள். நல்லெண்ணெய், ரோஸ் வாட்டர், அப்படி இங்காலையும் கொஞ்சம் பொருட்கள் இருக்குது. ஒரு பாதாம் ஆயில், அப்படி ஒரு ஒரு எண்ணெய்கள் இருக்குது. இப்படியே மட்டை பக்கத்துக்கு வந்தாச்சு. பயறு கடலை அதுகள் எடுக்க வேணும். பயறு இருக்குது, கவுப்பி அதுகள் எடுத்துட்டு போவோம்ண்டு.
எசன்ஸ் பார்க்குறேன். வனிலா எசன்ஸ் இருக்குண்டு, பைனாப்பிள், மற்றது ஃபுட் கலர் அதுகளும் இருக்குது. அதில் நாமளும் ஒன்றுக்கு சேர்க்கிறது இல்லை ஃபுட் கலர், அதில் எடுக்கல. பேக்கிங் பவுடர் அதுவும் இருக்குது வீட்டை. இங்கே கேக் ஐட்டம் கொஞ்சம் இருக்குது. கீழே பெருங்காயத்தூள் அதுகள் இருக்குது. எல்லாம் இங்கே ஃபுட் கலர்கள் தான். இது வனிலா எசன்ஸ் ஒன்று எடுத்தாச்சு. கவுப்பி பயறு எல்லாம் எடுத்தாச்சு. நெத்தலி கருவாடும் கொஞ்சம் விலை குறைவாக இருந்தது. நெத்தலி கருவாடும் ஒரு பேக்கெட் எடுத்துட்டேன். மற்றது நூடுல்ஸ், சேமியா அப்படி கொஞ்சம் பொருட்கள் எடுத்தாச்சு. மாம்பழம் பாருங்க, நல்லா மாம்பழம் போட்டிருக்கணும். எங்களை விட்ட மாம்பழம் வாங்கிட்டு போனால் இழுபடும் இருந்து. இங்கெல்லாம் மரக்கறிகள் இருக்குது. பைத்தங்காய், நல்ல பைத்தங்காய் இருந்தது. பைத்தங்காய், முள்ளங்கி அப்படி கொஞ்சம் பொருட்கள் எடுத்தாச்சு. எல்லாம் எடுத்து பில் போட்டுட்டு வெளியே வந்து பார்த்தா இப்படி இருட்டிட்டு பாருங்க. 5, 5:30க்கே இப்படி இருக்குது. வரைக்குள்ள ஓரளவுக்கு இருந்துச்சு. நான் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வெளியே வந்து பார்த்தா அப்படி மூடிட்டா கொஞ்சம் தூரம் தான் பாதை தெரியுது. அங்கெல்லாம் இருட்டாக தான் இருக்கு.
எல்லா பொருட்களையும் வேண்டிட்டு கடைக்கு போய் எல்லா பொருட்களையும் வேண்டிட்டு வெளியே வந்து பார்த்தா ஒன்றுமே தெரியாது, புகாராக இருக்குது, இருட்டா. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கொஞ்சம் தூரம் தான் பாதை தெரியுது, அங்கால தெரியுதே இல்லை. கிட்ட போக போகத்தான் பாதை தெரியுது. அப்படி இருக்குதா? ஏண்டா வலிக்கிட்ட நண்டி இருக்குது.
எப்படா வீட்டை போய் சேருவேன்னு இருக்கு. நடந்து போகணும் தூரம்.
நெருப்பு எடுக்குது, குளிர் அப்போ அப்படி இருக்குதப்பா. கடையில் போயிட்டு அவ்வளோ பொருட்கள் அப்போ ஒன்று வாங்கலாம்னு வந்தால் ஒன்றொன்னா நிறைய பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு இங்கே பேக்கில் இழுத்துட்டு எடுத்துட்டு போகிறேன். ஹேண்ட் க்ளவுஸும் போடையில் ஒரே கையெல்லாம் விரைக்குது.
நான் வரும்போது காட்டின உணவகம் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் இருட்டின பிறகு அவ்வளோ அழகா இருக்கு பார்க்க. இவ்வளோ கலர் வல் போட்டிருக்கணும்ண்டு நல்லா இருக்கு பார்க்கும்போது. நல்ல பெரிய கிறிஸ்மஸ் மரம் வச்சு நல்லா இருக்கு பார்க்கவா.
ஒரு மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. சிக்னலாக கடந்தா வீடு. கிறிஸ்மஸுக்கு 2 நாளுக்கு முதல் போயிட்டு எல்லா இடமும் பார்த்து வீடியோ எடுக்கணும். அவ்வளோ அழகாக இருக்கும். பார்ப்போம், முடிந்தால் எடுத்து போடுவோம். உள்ளுக்கு வந்தாச்சு. இனி 30 35 படி ஏறி போகணும் மேலே. சுடர்குட்டி எழும்பிட்டா ஒன்றும் தெரியலை. எழும்பிட்டா வரும்போது வீடியோ கால் காய்ச்சன்னு எழும்பிட்டா. பார்ப்போம் உள்ள போயிட்டு அழுதாவோ என்னன்னு தெரியாது.
சுடரு ஜெல்லமணி அழுதனியோன்னு சொல்லுமா, அழுதனிங்களோ? ஆ புள்ள அழுதனியோன்னு.
வணக்கம்மா.
தண்ணி எடுத்து வச்சுட்டு.
வணக்கம்மா. உங்களோட திருவலைய பாருங்க, உங்களோட திருவலையா இந்த தேங்காய் ஒரு ஆளையும் பாருங்க. இந்த காணொளியில சிறப்பே இந்த திருவிழா தான். உங்களுக்கு வேணும்னு சொன்னா ஆர்டர் போடலாம், திருவிழா அனுப்பி வைக்கப்படும்.
கையுள்ள சப்பலை விட்டு விடுவீங்களா?
சுடரக்களுக்கு என்னண்டு விளங்கினதா? வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்களோட பொருட்கள் வாங்கினவில் 101 ஃப்ராங்க் 95 ராப்பன். போனது 40 ஃப்ராங்க் 30 ஃப்ராங்க் பொருட்கள் வாங்குவோம்ண்டு வாங்கி முடித்தது 101 ஃப்ராங்க். இதில் விலை கூடினது நல்லெண்ணெய். இது 2-3 பொருட்கள்லாம் விலை கூட. மற்றெல்லாம் 2 ஃப்ராங்க் 3 ஃப்ராங்க் தான். ஆனால் பில் அங்கே வந்திருக்குது. பன்னீர் மொண்டு வாங்கினான் 3.90. ஓகே, இந்த குளிருக்குள்ளேயும் எனக்கு நடந்துட்டு வந்து அப்படி இருக்குது பாருங்க. நடக்காமல் இருந்துட்டு நடந்தால் இப்படித்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்குமே மிக்க நன்றிகள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.